இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 91வது சங்கீதம் 4வது வசனம். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய எதிரியான பிசாசு தன்னுடைய தந்திரமான திட்டங்கள்னால நயவஞ்சகமான சூழ்ச்சிகள் மூலம் நம்மளுடைய இலக்கை அடைய முடியாதபடி தடுக்கிறான். அவன் எப்படியாவது நமக்கு எதிராக நிறைய பிரச்சனைகளையும் தடைகளையும் உண்டாக்கி மனுஷங்களையும் வியாதிகளையும் இன்னும் நிறைய விஷயங்களை நமக்கு எதிராக கொண்டு வந்து நம்மளுடைய விசுவாசத்தை எப்படியாவது பறிச்சு கொள்ளணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறான். ஆனால் இயேசு உங்கள் கர்த்தராய் ஆண்டவராய் இருக்கிற போது நீங்கள் மகா உன்னதமான தேவனுடைய நிழலில் அவருடைய பாதுகாப்பில் தங்கி இருக்கிறீங்க. அவர் அவருடைய சிறகுகளால் உங்களை இயேசு கிறிஸ்துவுக்குள் மூடி மறைத்து பாதுகாக்கிறாரு. உங்களுக்கே தெரியாம உங்களை கீழே இழுத்து விழ செய்யும்படி பிசாசின் சக்திகள் அந்தரங்க இருளில் கிரியை செய்து அவற்றிலிருந்து அவர் உங்களை விலக்கி மறைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறாரு. சூழ்நிலைகள் மரண ஆபத்தானவையாக இருந்தால் கூட நீங்கள் ஆபத்தில் இல்லை. எதிரியாகிய பிசாசு உங்களை வந்து தாக்குகிற நிலையில நீங்கள் இல்லை. ஏன் அப்படின்னா உங்களை தேவன் மூடி மறைத்து பாதுகாக்கிறாரு. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. தீமையையும் அவர் நன்மையாக முடிய செய்வார். நீங்கள் அவர் மீது அன்பு கூர்ந்து அவருக்காக வாழுகிற போது தீமைகள் தாக்காதபடி நீங்கள் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறீங்க. அந்த வியாதி உங்களை அழித்து விட முடியாது. அந்த விபத்து உங்களை நிர்மூலமாக்கி விட முடியாது. அந்த வேலை இழப்பு உங்கள் நோக்கத்தை தடுத்து நிறுத்தி விட முடியாது. அந்த கடினமான சூழ்நிலை உங்கள் முடிவை நிர்ணயிக்க முடியாது. கிறிஸ்துவுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையின் நற்கிரியைகளை தொடங்கினவர் நிச்சயமாக அதை நிறைவேற்றி முடிப்பார். முடிவை தீர்மானிக்கிறவர் தேவன் மாத்திரம்தான். உங்களை தடுத்து நிறுத்துகிறவர்களை அவர் தடுத்து நிறுத்துவார். அவர் உங்களை மேலான நிலையில கொண்டு வருவார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனை, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றி. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் 100 மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றி ஏசப்பா.
கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வெஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. அமேன். அப்பா, நீங்கள் எங்களுடைய ரகசிய மறைவிடமாய் பாதுகாப்பான புகலிடமாய் இருக்கிறீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை அழிக்க நினைக்கிற உபத்திரவங்களை நீங்கள் அழிக்கிறீங்கப்பா. உம்முடைய செட்டைகளை நிழலில் நாங்கள் அடைக்கலம் புகுந்திருக்கிறோம். நீங்களே எங்களுடைய இறுதி அதிகாரமாக இருக்கிறீங்கப்பா. உம்மை மீறி எதுவும் எங்களுக்கு நேரிட போவதில்லை அப்படிங்கிறதுனால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த உண்மையை புரிஞ்சு கொள்ளுங்க. தேவனை மீறி உங்களுக்கு எதுவுமே நடக்க போகிறதில்ல. உங்களை தடுக்க நினைக்கிற மனுஷங்களை, உங்களுக்கு எதிரான சூழ்நிலைகளை தேவன் பார்த்து கொள்வார். அமேன். அவர் உங்கள் கூட இருக்கும்போது எதுவுமே உங்களுக்கு தீமையாக முடியாது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகா ஒரு தீர்மானம் எடுத்தாங்க. அந்த தீர்மானத்தின் விளைவாக அவங்கள நெருப்புக்குள்ளே தூக்கி போடுறாங்க. பல மடங்கு அதிகமாக்கப்பட்ட நெருப்பு. சாதாரணமாக அந்த நெருப்புக்குள்ளே கொண்டு போகிறவங்களை கூட அந்த நெருப்பு பொசிக்கிறது. ஆனால் அந்த நெருப்புக்குள்ளே தேவனோடு இவங்க சஞ்சரிச்சுக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அமேன். வெளியிலேருந்து பார்க்கும்போது அது பெரிய போராட்டம், பெரிய கடுமையான சூழ்நிலை, அவங்களுடைய உயிரை பறிக்கிறதுக்காக போட்ட திட்டம். ஆனால் அதுக்கு நடுவே அவங்க நடக்கும்போது கூட தேவன் அவங்க கூட இருந்ததுனால அவங்களால புகை வாசம் கூட இல்லாமல் வெளியில் வர முடிஞ்சுது. உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் சூழ்நிலையிலையும் இதே மாதிரி கடினமான சூழ்நிலைகள் வரலாம். நிறைய பேரோட வாழ்க்கையில் இந்த கடினமான சூழ்நிலையில் நீங்கள் இப்போ இருந்துகிட்ருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு தேவன் உங்கள் கரங்களை பற்றி கொண்டு உங்களோடு நடந்து கொண்டு இருக்கிறாரு. நீங்கள் இருக்கிற சூழ்நிலை பயங்கர கடினம்தான். வெளியிலேருந்து பார்க்கும்போது அது தப்பித்து கொள்ள முடியாத ஒரு பயங்கரமான குழியில தான் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீங்க. உங்களால் நிமிர்ந்து பார்க்க முடியலை. கண்ணீர் வடிப்பதை தவிர உங்களால் வேறு எந்த செயலும் செய்ய முடியலை. ஆனால் நீங்கள் உங்கள் பக்கத்தில் பாருங்கள். அமேன். தேவன் உங்கள் கூட நின்று கொண்டிருக்கிறாரு. அவர் அவருடைய கரங்களை உங்கள் கரங்களோடு இணைத்து வைத்திருக்கிறாரு. இப்போ இந்த பிரச்சனை உங்களை மேற்கொள்ள முடியாது. கடினமான பிரச்சனை, பலரோட வாழ்க்கையை அழிச்சு போட்ட பிரச்சனையாக இருக்கலாம். உங்கள் கூட இருக்கிற நிறைய பேர் இந்த பிரச்சனையினால் அழிந்து போயிருக்கலாம். அது ஒரு நோயாக இருந்தால் அவங்களோட உயிர் கூட பறி போயிருக்கலாம்.
ஆனால் நீங்களும் நானும் தேவனோடு இருப்பதால் அந்த பிரச்சனை, அந்த நோய் அதுதான் வெக்கப்பட்டு போகுமே தவிர நீங்கள் சுகமாய் தங்கியிருப்பீங்க. உங்களை தொடக்கூட முடியாது. ஆமேன். நெருப்பின் வாசனை கூட அவங்க மேலே இல்லைன்னு வசனம் சொல்லுது. ஆமேன். இன்றைக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வரும்போது இந்த பிரச்சனை உங்களை தாக்குனதுக்கான எந்த அடையாளமும் இருக்காது. ஆமேன். எவ்வளவு தேடி பார்த்தா கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் இழந்த அத்தனையும் தேவன் திரும்ப தருகிறாரு. அது உங்களுடைய சுகமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தால் கூட தேவன் அதை நன்மையாக பல மடங்கு திரும்ப தருகிறாரு. ஆமேன். நீங்கள் அந்த பிரச்சனைக்குள்ளே நான் போகும்போது இருந்ததை விட வெளியில் வரும்போது நான் இன்னும் அதிக பலத்தோடு, அதிக நம்பிக்கையோடு, அதிக விசுவாசத்தோடு இருக்கிறேன்னு சொல்லத்தக்கதாக தேவன் உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறாரு. இது வரைக்கும் இருந்த அத்தனை கடினமான சூழ்நிலைகளும் உங்களை விட்டு நீங்குது. ஆமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சூழ்நிலையும் நீங்கள் மாற்றி போடுறீங்க ஏசப்பா. ஆமேன். எல்லாருடைய கடினமான சூழ்நிலைகளும் இப்பொழுது மாற்றப்படுதுப்பா. அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தீமைகளை கூட நீங்கள் இப்பொழுது நன்மையாக மாற்றுகிறீங்கப்பா. ஆமேன். மொர்தெகாய்க்காக அவனுடைய எதிரி ஏற்பாடு செஞ்சிருந்த தூக்கு மேடைக்கு அவனே போனான். ஆனால் மாறாக மொர்தெகாய்க்கு ஒரு பெரிய நன்மையை தேவன் கட்டளையிட்டிருந்தார். இன்றைக்கு கூட உங்களை சுற்றி இருக்கிற எதிரிகள் உங்களுக்காக திட்டமிட்டு வைத்திருக்கிற அந்த சூழ்நிலைகளை தேவன் மாற்றுகிறாரு. அது எல்லாவற்றையும் உங்களுக்கு நன்மையாக தேவன் மாற்றுகிறாரு. உங்களை பெருமைப்படுத்த போகிறாரு. உங்களால் தேவன் மகிமைப்பட போகிறாரு. நன்றி ஐயா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆமேன். முழுவதும் அவங்க கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்கப்பா. நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.